ஏழு கிரகங்கள் இருக்கு. அது போக என்ன இருக்குங்கம்மா? நட்சத்திர மண்டலங்கள் இருக்கு இல்லையா? இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்கள் இருக்கு. அது போக ஈரேழு பதினான்கு லோகங்கள் இருக்கு. என்ன லோகம்? சத்தியலோகம், தபோலோகம், அப்புறம் இந்திரலோகம், சந்திரலோகம், அப்புறம் யமலோகம், தர்மராஜன் இல்லையா? பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், கைலாயம், இப்படி ஏழு வகையான லோகங்கள் இருக்கு. இந்த மாதிரி இது எல்லாம் சேர்ந்தது என்னங்க? ஒரு அண்டம், ஒரு பூமி, பூமிக்கு மேல ஏழு கோள்கள், அதுக்கு மேல ஏழு, அது இல்லாம ஏழு நட்சத்திர மண்டலங்கள்லாம் சேர்ந்தது என்னதுங்க? பேசுங்க டக்குன்னு வயசுல பேசுங்கம்மா. நீங்க பேசுனீங்கன்னா எட்டரை மணிக்கு மாங்கல்யம் வரலாம். நீங்க எந்த அளவுக்கு கூட பேசுறீங்களோ அந்த அளவுக்கு திருமணம் சீக்கிரமா நடக்கும். டக்குன்னு நம்ம மாங்கல்ய தாரணத்தை பார்க்கலாம். இது எல்லாம் சேர்ந்தது என்னது? ஒரு அண்டம். இந்த அண்டம் மாதிரி ஆயிரத்தி எட்டு அண்டங்களை அரசாட்சி செய்தவர் யாருங்க? அவன் வந்து தவம் இருந்து சிவபெருமான் சாதாரணமா நமச்சிவாயங்கிற நாமாவளியை சொல்லி நமச்சிவாயங்கிற நாமாவளியை சொல்லி அவன் என்ன பண்றாருங்க? இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு அண்டங்களை நூத்தி எட்டு யுகங்கள் அரசாட்சி பண்றார். அப்ப அந்த நமச்சிவாயங்கிற நாமத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? எல்லாம் சேர்ந்தாப்புல சொல்லுங்க, ஓம் நம சிவாய. பின்னாடி சத்தம் வரணும், ஓம் நம சிவாய. நீங்களா கம்மன் இருக்குமா? பின்னாடி சொல்லுங்க, ஓம் நம சிவாய. கடைசியில் இருக்குன்னு சொல்லுங்க, ஓம் நம சிவாய. சத்தமே கேட்கல, ஓம் நம சிவாய. அப்போ சாதாரணமா நமச்சிவாயங்கிற நாமாவளியை சொல்லி தபம் பண்ண ராவணனுக்கு இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூத்தி எட்டு யுகங்கள் அரசாட்சி பண்ணார். அப்ப சிவ வரம் கொடுத்த சிவபெருமான் எத்தனை அண்டங்கள்? அடிமுடி காணாத அருட்பெரும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இந்த பிறவி இல்லைங்க. இப்ப நாம பிறந்திருக்கிறோம்னா நமக்கெல்லாம் கர்மா உண்டு. முந்தைய ஜென்ம பூர்வ கர்மான்னு பேர் இருக்கு. பூர்வ ஜென்ம கர்மா. நேரம் தெரியல அவனுக்கு, ஒரே கஷ்டமா இருக்கு, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, எல்லாம் கால நேரம் காரணம், ஜாதக தோஷம், என்னென்னமோ பேர் வைக்கிறீங்க. அந்த உங்க கஷ்டத்துக்கு அடுத்தவங்க மேல பழிய போடுறீங்க. எது மேல பழிய போடுறீங்க? ஜாதகத்து மேல பழிய போடுறோம், நேர காலத்து மேல பழிய போடுறோம், கிரகத்தின் மேல போடுறோம். தப்பு நம்மளுதுன்னு நீங்க யாரும் நினைக்கிறது கிடையாது. கேட்டா கர்மா. அப்போ புனர்ஜென்மா, இந்த ஜென்மா, இந்த ஜென்மாவில செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் பின்னாடி வரக்கூடிய அடுத்த ஜென்மா. இந்த இந்த மாதிரி ஏழு ஜென்மாவில யாரெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கீங்களோ அவங்க வாயில மட்டும்தான் நமச்சிவாயம் வரும். நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம்.
அப்போ நமச்சிவாயங்கிற சொல்றது அவ்வளோ சாத்தியம் இல்லை. அப்ப இந்த நமச்சிவாயம்னு சொல்லிட்டீங்கன்னா முப்பிறவியிலும் செய்த பாவதோஷங்கள் விலகும். யாரெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கீங்க கை தூக்குங்க பார்க்கலாம். யாரெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கீங்க கை தூக்குங்க தைரியமா. நான் புண்ணியம் பண்ணிருக்கேன் சாமி, அவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். செய்யக்கூடிய தோஷங்கள் விலகணும். இங்க இங்க எதுக்காக நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க? இந்த இடத்துல நம்ம எதுக்காக சேர்ந்திருக்கிறோம்? புரியுதுங்களாமா? அப்போ நமச்சிவாயம் சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு நமச்சிவாயத்தை பத்தி தான் நம்ம இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கோம். நான் எடுத்த உடனே நமச்சிவாயம் சொல்லுங்கன்னு சொன்னப்ப நீங்க சொல்லியிருந்தா இவ்வளவு கதை வந்திருக்காது. நீங்க சொல்ற பேச்சு கேட்கல. அப்ப எல்லாரும் சேர்ந்து நமச்சிவாயம் சொன்ன அப்புறம் தான் விழாவே ஆரம்பம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருநீர் இடுவதும் யார் நெத்தியில திருநீர் இருக்கோ அவங்களுக்கு எந்த சங்கடமும் வராது, எந்த திருஷ்டியும் அவங்களுக்கு கிடையாது, எந்த தோஷமும் அவங்களை நெருங்காது, எந்த கிரகமும் அவங்களை ஆட்டி படைக்காது. யாரெல்லாம் நமச்சிவாயம் சொல்கிறார்களோ, இப்போ நாம அந்த கைலாய வாத்தியம் பார்த்தோம். அதுக்கு முன்பாக இரண்டு விஷயங்களை சொல்லிக்கிறேன். நம்ம தண்டுமாரியம்மன் அந்த கோலாட்ட குழுவினர் நிறைய பிராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு உரிய நேரம் கொடுக்க முடியல. தயவு செஞ்சு அவங்களுடைய பொற்பாதங்களை அடியேன் வந்து நமஸ்கரிக்கிறேன். நாம தான் இந்த ஆலய நிர்வாகத்துல சொல்லியிருந்தோம், இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க, அப்பதான் சிறப்பா இருக்கும்னு சொல்லியிருந்தோம். போதிய நேரம் கொடுக்க முடியல. அந்த வாத்தியார் பேபி அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல பரத நாட்டிய பரதநாட்டிய பள்ளி அந்த அவருடைய ஆசிரியர் தேஜவ் அவர்களுக்கும் சிரம் தாழ்ந்து நமஸ்கரிச்சுக்கிறோம். காரணம், அவங்க நிறைய பிராக்டிஸ் பண்ணி, ஏன்னா பிராக்டிஸ் பண்றது எவ்வளவு கஷ்டங்கிறது நமக்கு தான் தெரியும். ஆகையினால அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இந்த கைலாய வாத்தியம் அன்பு அடியார் பெருமக்கள் இங்கிருந்து ஒருத்தர் தாம்பரம் வந்திருக்கிறார். அதுல பார்த்துட்டு ஒரு சிவனடியார் நம்ம கேட்கிறார், சாமி நீங்க தாம்பரமா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க அப்படின்னு. அப்போ நான் உங்களை நமச்சிவாயம் தான் சொல்ல சொன்னேன். முதல்ல நீங்க சாமியை வேண்ட தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாம் இப்போ எதுக்காக இங்க வந்திருக்கீங்க சொல்லுங்க? எதுக்காகமா? திருக்கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க. யாரோட திருக்கல்யாணம்? சிவபெருமானுடைய திருக்கல்யாணம். நீங்க எங்க இருக்கீங்க? திருக்கைலாயத்திலே இருக்கிறீர்கள்.
இந்த சிவபெருமானுடைய கல்யாணத்தை பார்க்கறதுக்காக தேவாதி தேவர்கள், முப்பத்து முக்கோடி முனிவர்கள், நாற்பத்தோராயிரம் ரிஷிகள், அஷ்ட வசுக்கள், அஷ்டதிக் பாலகர்கள், நவநாயகர்கள், சப்த ரிஷிகள், இன்னும் யார் யாரோ யார் யாரோ எத்தனை எல்லா ஜீவராசிகள், பூதகணங்கள், நந்தியம் பெருமான், நாரத பெருமான், மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவியர்கள், ஏங்க உலகத்துல இருக்கிற எல்லா சாமியும் இந்த சிவபெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தை பார்ப்பதற்காக கைலாயம் போய் உட்கார்ந்து இருக்காங்க. அந்த தேவர்களோடும் அந்த முனிவர்களோடும் அந்த ரிஷிகளோடும் அந்த சப்த மாதாக்களோடும் உங்களையும் சாமி உட்கார வச்சிருக்கிறார். கை தட்டுக்குமா? புரியுதுங்களா? நீங்க யார் கூட சமமா உட்கார்ந்து இருக்கீங்க? தேவர்கள். தேவர்கள் வேற ஏதேனும் சிந்தனை வறுமையானால் உடனே அது ஒரு பிறப்பு போய் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு வா, ஆசைப்பட்ட அனுப்புவாங்க. ஒரே ஒரு ஆசைப்பட்டதுக்கு ஒரு பிறவினா நாம பார்த்து ஆசைப்படுறோம். ஆகையினால நமச்சிவாயம் மூன்று ஏழு ஜென்மாவில புண்ணியம் பண்ணாதான் நமச்சிவாயம் சொல்ல முடியும். நான் உங்களை நமச்சிவாயம் தான் சொல்ல சொன்னேன், சிவாய நம்ம சொல்ல சொல்லல. சிவாய நம இதுக்கு மேல வசதியான ஒரு மந்திரம் சிவாய நம. இகபர சுகம், என் பொண்டாட்டி, என் புள்ள, என் வீடு, என் காரு, என் தோப்பு, என்னுடைய வருமானம், என் தொழில், என் கம்பெனி என்னதுன்னு நினைச்சீங்கன்னா நமச்சிவாயம் சொல்லுங்க. இங்க பூமியில வாழணும்னா என்ன சொல்லணும்? கேட்கல. பூமியில் வாழ வேண்டும் என்று சொன்னால், இகபர சுகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னது? சத்தமா சொல்லுங்கம்மா. எனக்கு இதெல்லாம் வேணாம் சாமி, இது நான் பட்ட கஷ்டம்லாம் போதும், திரும்பவும் பிறக்கிறது இறக்கிறது பிறக்கிறது இறக்கிறது, இது என்ன தொழிலா பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சிவகதி வேண்டும், எனக்கு பரகதி வேண்டும், பிறவாமை என்னும் பெரும்பரம் வேண்டும், நான் எப்பொழுதுமே சிவபெருமானுடைய திருவடியிலே கீழிருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் எது தெரியுமா? சிவாய நம. என்ன சொல்லணும்? ஆஹ் இந்த சிவாய நம, சிவாய நம சொன்னா பரகதி கிடைக்கும். சிவபெருமானுடைய திருவடிகளிலே நிலையாக இருக்கக்கூடிய அரும் பெரும் வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். நான் உங்களை சிவாய நம கூட சொல்ல சொல்லல, நமச்சிவாயம் சொல்லுங்க. அப்போ நம்மை காக்கும் தெய்வம், கருணை கடல், கேட்டதையெல்லாம் கொடுக்கும் தெய்வம், பிறப்பறுக்கும் பெருமான். இந்த சிவபெருமானை பத்தி என்ன சொல்றாங்க? முந்தை வினையிரண்டும் வேறறுத்து முன்னின்றான்.
முந்தை வினையிரண்டும் வேறறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறை மேவிய பெரும் கருணையாளன் வரும் துயர் தீர்க்கும் மருந்து. என்ன மருந்து? வரும் துயர் தீர்க்கும் மருந்து. ஆகையினாலே யாரெல்லாம் சிவபெருமானை வழிபாடு செய்கிறீர்களோ, யாரெல்லாம் நெத்தில நாம பக்கத்துல அவங்க இருக்காங்க, பக்கத்துல இவங்க இருக்காங்க, பாப்பாங்கன்னு பயப்படாம யாரெல்லாம் நமச்சிவாயம் சொல்கிறீர்களோ நீங்க எல்லாம் எந்த பாவமும் சேராது. இப்ப நான் பார்க்க போறேன், பாவம் பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சிடும். இவ்வளவு தூரம் காசு எடுத்திருக்கேன். இப்ப மூணு வாட்டி நமச்சிவாயம் போறோம். யாரெல்லாம் பாவம் பண்ணீங்களோ அவங்க வாயில என்ன வராது? நமச்சிவாய நாமாவளி வராது. பக்கத்துல பக்கத்துல பாத்துக்க, இந்த அக்கா சொல்றாங்களா இந்த அண்ணா சொல்றாங்களான்னு பாத்துக்கோங்க. யாரு சொல்லலையோ அவங்க பாவம் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். போயிடலாமா? சொல்லுங்க, ஓம் நம சிவாய. போதும் போதும். இப்ப எல்லாரும் புண்ணியம் பண்ற புண்ணியம் பண்றதுக்கு தயாராகிட்டீங்க. இப்பதான் இந்த கல்யாணத்தை பாக்குறதுக்கான எழுத்து வெட்டி கேட்ட திறந்த உழணும்னா உங்களுக்கு பத்திரிக்கை வந்திருக்கணும்ல, இல்லையா? அதனால இந்த கல்யாணத்தை கலந்துக்கணும். சிவபெருமானுடைய திருக்கல்யாணத்தை நீங்க சொன்னாலும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சரியா? லோகேஸ்வரன் நீ எழுந்து. நீ எழுந்து. நீ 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 எழுந்து. ஆமா, பத்து வச்சு வருவாங்க. முதல்ல யாரெல்லாம் மணி எட்டு மணி ஆகுது, எட்டே முக்காக்க மாங்கல்ய தாரணம். ஆலய நிர்வாகம் எட்டரைன்னு சொன்னாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான். எட்டே முக்காக்க மாங்கல்ய தாரணம். மாங்கல்ய தாரணம் முடிஞ்ச உடனே கல்யாணம் முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் தான் முக்கியமானது பாணி கிரகணம், சப்தபதி, அம்மி மிதிச்சு மெட்டி அருந்ததி பார்க்கறது. அதன் பிறகு அந்த முகூர்த்த தேங்காய் ஏலம் விடுதல், பூப்பந்தாட்டம். அந்த பூப்பந்து யாரெல்லாம் சொல்றீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு நல்லது. ஆகையினால கரெக்டா முக்கால் மணி நேரம் தான் இந்த திருமணம். உங்க வாழ்க்கையில இந்த வாய்ப்பு அடுத்த வருஷம் கிடைக்குமா, யாரு எங்க இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. உங்க பசங்க வெளிநாடு போயிடலாம், வெளியூர் போயிடலாம். அதனால இந்த தருணம் இனி வாழ்க்கையில் திரும்பவும் கிடைக்காது. தயவு செஞ்சு பேசாதீங்க. கண் குளிர சிவபெருமானை வரதரம், அது கூட சோம்பேறித்தனம் சரியா? நான் தான் ஒரு முதலாளியாச்சு, நான் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரைட், எல்லாரும் கையெழுத்து.
கன்யாயாம் பரமேஸ்வரேஸ்வரி பிரீத்தர்த்தம் சுபாभ्यां சுபதிதோ வர்த்தமானாயாம் சொல்ல சொல்லுங்க. சுபாभ्यां வர்த்தமானாயாம் அஸ்மாத் குரோதிநாம சம்வத்சரே உத்தராயணே பௌர்ணமாஸ்யாம் சுபதிதோ வாசரः வாசரஸ்து குருவாசரயுக்தாயாம் சுபநக்ஷத்திர சுபயோக சுபகரண சங்க சத்குண ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாமஸ்யாம் பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ. இப்போ இந்த கல்யாணத்துல கலந்துக்கணும்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அடிப்படை தகுதி வேணும். அந்த தகுதி என்னன்னு சொன்ன நமச்சிவாயம். அதை சொன்னாதான் நீங்க உள்ள வரலாம்னு சொன்னேன். எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டீங்க. நீங்க வரும்போது என்ன எடுத்துன்னு வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது.
ஏன்டா
கோவிலுக்கு என்ன கொடுக்க போறீங்கன்னு தெரியாது. ஆளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட கொடுக்கலாம், இல்ல கட்டு கட்டா கொடுக்கலாம். நீங்க வரும்போது என்ன எடுத்து வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. வினைகளை எடுத்து வந்திருக்கலாம், கஷ்டங்களை எடுத்து வந்திருக்கலாம், துன்பங்களை சுமந்து வந்திருக்கலாம்.
அங்க பாருடா,
ஆனா போகும்போது உங்க துன்பங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில திருக்கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேங்க.
அவன் பாக்க
போன மாசம் போன வாரம் போயிட்டு வந்தேன்.
வினேஷு
போயிட்டு வந்தது இந்த நாள் எனக்கு ஒரு நல்லது நடந்தது அப்படின்னு இங்கிருந்து போகும்போது மகிழ்ச்சியாக சிவபெருமானுடைய திருவருளை பெற்று திரும்ப போகிறீர்கள். எதை வாங்கிக்க போறீங்க?
இங்க பாரு.
சிவபெருமானுடைய திருவருளை பெற்று போகணும். உங்க நோக்கம் எதுவா இருக்குன்னா, உங்களுடைய லட்சியம் எதுவா இருக்குன்னா, நான் இங்கிருந்து போகும்போது சாமி கிட்ட காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, சாமி நம்மளை எப்படி வேண்ட சொல்றாரு, எப்படி வேண்ட சொல்றாரு, போய் சாமி கிட்ட அழுடா அப்படிங்கிறார். பக்கத்து வீட்டு அக்காட்டியோ மாமனார்ட்டியோ உங்க புள்ள இப்படி பண்றாரு, இல்ல உங்க மாமியார்ட்ட போய் உங்க புள்ள இப்படி பண்றாரு அப்படி இல்லைன்னா நாத்தனார்ட்டியோ கூட பிறந்தவங்கள்ட்டயோ சொன்னா புண்ணியம் கிடையாது, அவங்களால எதுவும் பண்ண முடியாது. நீ யார்கிட்ட போய் சொல்லணும்? சிவபெருமானிடத்திலே சென்று சொல்லு. உங்களை யாரையும் நம்பாதன்றார் சாமி. கூட இருக்கிறவங்க யாருமே நம்பாதடா, உன்னை காப்பாற்றக்கூடியது ஒரே தெய்வம் அது நமச்சிவாயம். அது போ பொன்மலை பட்டணத்துல இருக்கு, பொன்னாரேஸ்வரர்னு அதுக்கு பேரு, அதுகிட்ட போய் அழுன்றார். எப்படி சாமியை வேண்டணும்? காதலாகி சாமியை காதலிக்க சொல்றார். எப்பவுமே கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்கும் போதுதான் உண்மையான அன்பு இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுங்க? அந்த அன்பு மாறிடும். என்ன இப்ப வர எனக்கு கம்முனு இல்லையா? முன்னாடி போன் பண்ணிட்டு அரை மணி நேரம் முன்னாடி வந்து வெயிட் பண்ணுவாப்ல கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் இங்க இருக்கேன், வரேன் வரேன் இருன்னு. அப்போ காதலிக்கும் போதுதான் தூய்மையான அன்பு. அப்போ சாமி என்ன சொன்னாரு? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓன்னு அழுடா, கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் என்னதுங்க? நாதன் நாமம் என்னதுங்க?
என்ன நான் நான் தான் கத்துறேன், நீங்க கொண்டு வந்து வாங்க முடியல என்னால. போடல பின்னாடி நமச்சிவாயவே. நீங்க இப்படியே நான் கொண்டு வந்தா லேட் பண்ணீங்கன்னாக்கா ஒன்பது மணி தான் மங்கள தரணும். கால் மணி நேரம் ஏறிண்டே போகும். நான் சொல்லும் போதெல்லாம் நமச்சிவாயம் சொல்லுங்க. ஆகையினால இப்போ சங்கல்பம் பண்ண போறோம். இங்க இருந்து போகிறதுக்கு போகும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் சிவபெருமான் திருவருள் கிடைக்கிறதுக்கு ஒரு குருவா இருந்து ஆலய நிர்வாகம் வழிகாட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதன் பொருட்டு உங்களுக்கு வழிகாட்ட வேண்டியது என்னுடைய கடமை. எல்லா சாமியை வேண்டுறீங்களா? ரைட், சொல்லுங்க. சுபாபியாம் சுபதிதௌ.
சுபத்யாம் சுபதிதௌ.
ஓ, நீங்க விருப்பப்பட்டு சொன்னீங்கன்னா நான் மந்திரம் பின் வாங்கி சொல்லுவேன். விருப்பம் இல்லாம இருந்தீங்கன்னா நானே கரெக்டுன்னு சொல்லிட்டு போயிடுவேன். எப்படி பண்ணலாம்? திருப்பி சொல்றீங்களா? சுபாபியாம் சுபதிதௌ.
சுபதிதௌ.
முதல்ல என்ன பண்ணுங்க, கையெழுத்து கும்பிட்டு சாமி கிட்ட வரம் கேட்கறீங்க. இங்க யாரு என்ன கேட்கறீங்களோ கேட்டது கிடைக்கும். நான் இதுக்கு கூட.